சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்மவ்யாமோஹதஸ்ததிதராணி த்ரணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோசதேகசிந்தோः ராமானுஜஸ்ய சரணோ சரணம் பிரபத்யே ராமானுஜதாசோஸ்மி.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக வரும் 2023 புது வருட பிறப்பு பலன்களை பற்றி பார்ப்பதற்காக நாம் அனைவரும் கூடியிருக்கின்றோம். சக்தி சோமையாகிய நானும் தென் சிறுவலூர் சம்பத் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வைத்தீஸ்வரன் ஐயா அவர்களும்.
நம்ம ஒவ்வொரு வருஷமும் சக்தி ஜோதிட குழு சார்பாக வருஷாந்திர பலன்கள், என்னென்ன வருஷாந்திர பலன்கள் சொல்கிறோம் அப்படின்னாக்க, ஆங்கில புத்தாண்டு பலன்கள், தமிழ் புத்தாண்டு பலன்கள், அதே போல் மிக பெரிய கிரகங்களான மெல்ல செல்லும் கிரகங்களான ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி மற்றும் தற்சமயம் மாசாந்திர பெயர்ச்சிகளையும் சொல்லிட்டு வரோம். அந்த வரிசையில் இந்த சக்தி ஜோதிட குழு சார்பாக 2023 பிறக்கிறது எப்போ, எந்த நாளில், எந்த இதில் பிறக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது அப்படின்றது இந்த 1/1/2023 பிறக்கிறது சூரியனுக்கு உகந்த நாளான ஞாயிற்றுக்கிழமையில பிறக்குது. அன்னைக்கு பார்த்தோம்னாக்க வருஷம் அப்படின்றது தமிழ் வருஷம் சுபகிருது வருஷம் மார்கழி மாதம் 16ஆம் தேதி பிறக்குது. அன்னைக்கு பிறக்கிற அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னோனாலே வசந்த திதியான தசமி திதியிலையும் வசந்த நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரத்திலையும் இந்த வருஷம் பிறக்குது. இந்த வருஷம் பிறக்கும் பொழுது கிரக நிலைகள் என்னென்ன நிலைகள் இருக்குது, அது நமக்கு அந்த எந்தெந்த கிரகங்கள் என்னென்ன சாதகம் பண்ணும் அப்படின்னு பார்க்கலாம். இதை ஃபஸ்ட்டு பார்க்கும்போது மேஷத்தில் ராகு பகவானும், மிதுனத்தில் அங்காரகனும், அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 7ஆம் இடமான துலாத்தில் கேதுவும், அதே போல் 9ஆம் இடத்துல சூரிய பகவானும் புத பகவானும் கொண்டும், இதை தவிர மகரத்தில் சுக்கிர பகவானும் சனி பகவானும் கொண்ட மற்றும் குரு ஆட்சி பெற்ற குருவோட இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்குது. இந்த ஆங்கில புத்தாண்டு நமக்கு என்னென்ன நற்பலன்களை தரப்போகுது அப்படின்றத பற்றி நம்மளோட வைத்தீஸ்வரன் ஐயா சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடி என்ன சொல்லுவாங்க, இந்த 1/1/2023லேருந்து 1/1/2024க்குள்ளார என்னென்ன கிரக பயிற்சிகள் இருக்குது, அந்த கிரக பயிற்சிகள் இந்த வருஷாந்திரத்தில் இந்த 12 ராசிகாரங்களுக்கு என்னென்ன நற்பலன்களை தரப்போகிறாங்கன்றத விவரமாக சொல்லுவாங்க.
வணக்கம். இந்த 2023 ஆண்டில் புத்தாண்டு பிறக்கிறதுல இந்த 2023ஆம் ஆண்டில் வந்து 3 பெரிய கிரகங்களோட பெயர்ச்சி இருக்குது. அதாவது சனி பெயர்ச்சி வந்து 27/3/2023, அதாவது மார்ச் மாதம் 27ஆம் தேதி சனி பெயர்ச்சி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து 23/4/2023, அதாவது ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி குரு பெயர்ச்சி இருக்குது. அதுக்கப்புறம் அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சியும் இருக்குது. இந்த 3 கிரகங்களை பெரிய கிரகங்களோட பெயர்ச்சியும் இருக்குது. அதனால் இந்த வருடத்தோட பலன்களை நம்ம வந்து பார்க்கும்போது இதையும் கணக்கில் வச்சுட்டு நாங்கள் எல்லாருமே பலன் சொல்ல போகிறோம். வணக்கம். இப்போ இந்த 2023ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்களை நம்ம பார்க்கும்போது 2023 3 பெரிய கிரகங்களும் பெயர்ச்சி இருக்குது. சனி பெயர்ச்சி இருக்குது, அதே மாதிரி குரு பெயர்ச்சி இருக்குது, ராகு கேது பெயர்ச்சியும் இருக்குது. இந்த சனி பெயர்ச்சி வந்து 29/3/2023, அதாவது மார்ச் மாதம் 29ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். சனி வந்து மகரத்திலிருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி 23/4/2023, அதாவது ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி குரு மீனத்திலிருந்து மேஷத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே மாதிரி ராகு கேது பெயர்ச்சி அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறாங்க. ராகு மேஷத்திலிருந்து மீனத்துக்கும் கேது துலாத்திலிருந்து கன்னிக்கும் பெயர்ச்சி ஆகுறாங்க. இந்த பெயர்ச்சி பலன்களையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த 2023ஆம் வருடம் பலன்களை நாங்கள் இப்போ சொல்ல போகிறோம். இது வந்து கோச்சார பலன்கள். இது வந்து இந்த கோச்சார பலன்கள் இப்போ இருக்கிற கிரக நிலைகளை வச்சு நாங்கள் சொல்கிற பொது பலன்கள், ஒவ்வொரு ராசிக்கும் பொதுவான பலன்களை சொல்ல போகிறோம். இது ஒவ்வொரு தனிப்பட்ட ஜாதகத்திலையும் அவங்களோட நடக்கிற தசா புத்திக்கு தகுந்த மாதிரி சில மாற்றங்கள் இருக்கும். இதுபடி ஒரு 50 to 60% வந்து அவங்களுக்கு கரெக்டாக வரும். இதில் ஏதாவது தசா புத்தி வந்து நல்ல தசா புத்தி நடக்கும்போது பலன்கள் நல்ல ரெட்டிப்பாகவே நல்ல பலன்களாகவே அவங்களுக்கு எல்லாருக்கும் அமையும். இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கான பலன்களாக பார்க்கலாம்.
வணக்கம். இப்போது நம்ம சிம்மராசி அப்படின்றத பற்றி பார்ப்போம். இந்த 2023 ஜனவரி மாதம் 1ஆம் தேதி சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை இந்த புது வருஷம் ஆங்கில புத்தாண்டு, என்னடா இது, இந்த நவகிரகங்கள் இந்த கோள்கள் எல்லாம் வந்து முக்கியமாகவே வந்து நம்ம வந்து தமிழில் தானே பார்க்கணும், எதுக்கு ஆங்கிலத்தை பார்க்குறோம் அப்படின்னா, உலகத்தோடு ஒட்டி ஒழுகல் பலகற்றும் கல்லாதான்னு சொன்னாங்க. அந்த மாதிரி உலகத்தில் வந்து மாற்றங்களை எல்லாத்தையுமே வந்து ஜனவரி 1 வச்சுருக்காங்க. அந்த ஒரு காரணத்துக்கு மட்டும்தான் நம்ம வந்து ஜனவரி 1க்கு எப்படி இருக்கும், அந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்றத வச்சு நம்ம பலன்களை இப்போ சொல்லிட்டு இருக்கோம். இப்போது சிம்மராசிக்குன்னு பார்த்தீங்களேனால் இந்த ஆண்டில் மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். எப்படி? ஓடிப்போனவனுக்கு 9ல் குரு, 9ஆம் இடத்துல குரு பகவான் வந்து அற்புதமாக தன்னுடைய நண்பன் வீட்டில் உட்கார்றாரு. கூடவே ராகு பகவான் வேறு. ராகுவின் குணாதிசயங்கள் எல்லாமே மாறும். இவ்வளோ நாள் வந்து 9ஆம் இடத்துல ராகு இருந்தாலும் இப்போ குருவினோட மிகவும் சுபத்துவம் பெறுவதனால அது வந்து கோதண்ட ராகுவாக மாறப்போகுது. இந்த ஒரே ஒரு விஷயமே அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்து அவர்களுக்கு வந்து குதூகலத்தை கொடுக்கும். மிச்சப்படியெல்லாம் பார்த்தீங்களே ஆனால் இவர்களுக்கு வந்து 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து அதாவது கும்பத்துக்கு போகிறார். சிறு சிறு பிரச்சனைகள் கணவன் மனைவியிடையே நிலவக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அவர் வந்து ராசியையும் பார்க்குறார், கொஞ்சம் தடிப்பான வார்த்தைகளை நடக்கணும் பேசக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 3ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா கேது இருக்கார். பிரதர்ஸுக்குள்ளே, அதாவது பிரதர் சிஸ்டர்ஸுக்குள்ளே ஒருத்தருக்கு ஒருத்தர் இணக்கமான போக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. இதை தவிர பார்த்தீர்களேனால் ராகு கேது பெயர்ச்சி ஆகும்போது கூட பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல ராகு இருக்கிறது சிறப்பு. ஏன்னா மறைந்த ஸ்தானத்தில் தீய கிரகங்கள் இருக்கிறது அப்படின்றது வந்து மிகப்பெரிய தீய கிரகங்களோ துர்கிரகங்களோ இருக்கிறது அப்படின்றது வந்து ஜோதிட சாஸ்திரத்து பிரகாரம் அவருக்கு பெரிய கோடீஸ்வர யோகத்தை கொட்டி கொடுக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் ராகு அந்த பக்கம் 8ல் போனால் இந்த பக்கம் 2ஆம் இடத்துல இவர் வந்துடுறாரு கேது. அதனால் வந்து வார்த்தைகள் கொஞ்சம் தடிச்சு போகும். தப்பான நீங்கள் பேசுகிற வார்த்தைகளை பார்த்தீங்கன்னா டபால்னு வந்து வேற வேற மாதிரி எடுத்துக்கிட்டு அதை வந்து தப்பாக சித்தரித்து அதனால் நீங்கள் அசிங்கப்பட வேண்டிய காலகட்டமாக இருக்கும். அதனால் என்ன சொல்கிறோம், முடிஞ்சவரை வார்த்தைகளை கட்டுப்படுத்தி விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை, கெட்டு போவர் விட்டு கொடுப்பதில்லைன்னு ஒரு பழமொழி சொல்கிற மாதிரி வார்த்தைகளை முடிந்தவரை கட்டுப்படுத்தினீங்களே ஆனால் 8ஆம் இடத்து ராகு 10ஆம் மாதத்துக்கு மேலே ஒர்க் பண்ண போது அவர் வந்து ஒரு பெரிய கோடீஸ்வர குபேர யோகத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறார். 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் வந்து அந்த கோடீஸ்வர யோகத்துக்கு துணை சேர்க்க போகிறார். இந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மட்டும்தான் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கக்கூடும். அதனால் முடிஞ்ச அளவு வார்த்தைகளை மிகவும் யோசித்து பிரயோகப்படுத்துகிறதோ சரி, யாராவது தப்பான வார்த்தைகளை சொல்லிட்டாலும் அதை பொறுத்து கொண்டு செல்வதனால் நீங்கள் நிச்சயமாக இன்னும் 2 படி மேலே ஏறித்தான் போவீங்க, கீழே இறங்கவே மாட்டீங்க. ஏன்னா சிம்மம்ன்ற ராசியினுடைய அந்தஸ்தே அந்த மாதிரி தான். எந்த இடத்தில் போனாலும் சரி அந்த இடத்தில் சிம்ம ராசிக்காரர்கள் தனியாக தெரியக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா அவர்களுடைய பேச்சு அப்படி எடுபடும். அவர்களுடைய நடை, உடை, பாவனை, பேச்சு இதெல்லாம் பார்த்தீங்களே ஆனால் ஒரு கூட்டத்தில் தனியாக போனீங்கன்னாலும் அந்த சிம்மத்துக்கு உண்டான தனித்துவம்ன்றது தனியாக தெரியும். அதனால் பார்த்தீங்களே ஆனால் இந்த ஒரு வருஷ காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்றமான காலமாகவே இருக்குமே தவிர இரக்கம் என்பது வராது. ஆனால் குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வரும். கணவன் மனைவியிடையே சிறு சிறு பிரச்சனை. ஏன்னா 7ஆம் இடத்துல போய் சனி பகவான் இருக்கார். அதே மாதிரி வந்து பார்ட்னர்ஷிப்பில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம். ஏன்னா வந்து 7ஆம் இடம்னு குறிக்கிறது வந்து நம்மளுடைய வியாபாரத்துக்கு பார்ட்னர்ஷிப்பை பற்றி சொல்லுவாங்க. அதாவது கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவன் உண்டான ஸ்தானத்தை பற்றியும் பேசுவாங்க. இந்த மாதிரி விஷயங்களில் ஒரு தடவைக்கு பார்ட்னர்ஷிப்பை பொறுத்தவரையிலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தரம் வந்து யோசித்து சரியாக செய்யணுமா செய்ய வேண்டாமா அப்படின்றதையும் இது பண்ணுறேன். அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் இருந்ததுன்னா அதை கொஞ்சம் பொறுமையாக பார்த்து செஞ்சு ஒரு தடவைக்கு ரெண்டு தரமோ 10 தரமோ படித்து பார்த்து எந்த ஒரு விஷயத்தையும் கையாளுறது அப்படின்றது வந்து இந்த காலகட்டத்தில் இவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இதை தவிர பார்த்தீர்களேயானால் திருமணம் ஆன தம்பதியினருக்கு இந்த காலகட்டத்தில் அதாவது என்ன சொல்கிறது, அதாவது குழல் இனிது யாழினிது தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இது குழலும் யாழும் வந்து ரொம்ப அதிகமாக இனிக்குதுன்னு எப்போ யார் சொல்லுவாங்கன்னா, தன்னுடைய குழந்தை செல்வத்தை பார்க்காதவங்க, அதனுடைய வாய்ஸ் கேட்காதவங்களுக்கு தான் அது ரொம்ப இனிமையாக தெரியும் அப்படின்னு வள்ளுவன் சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த காலகட்டமான 2023 சிம்ம ராசிக்காரர்களுக்கு குழந்தை பிராப்தி உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 5ஆம் பார்வையில், அதாவது அவருடைய குரு பகவானுடைய 9ஆம் பார்வையில் வந்து இவர்களுடைய 5ஆம் இடம் இருக்கிறதுனாலையும் தனுசுவே அவர் பார்க்கறதுனாலையும் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர சிம்மராசிக்கு சனி பகவானின் பார்வையினால் என்ன உண்டாகும் அப்படின்றத ஐயா ஹரிஹர சர்மா ஐயா சொல்லுவாங்க.
ஐயா நல்லா தெளிவாக ஆழமாக அற்புதமாக சொன்னீங்க. சனி பகவானை பொறுத்தளவுக்கு நம்மளுடைய சிம்ம ராசிக்கு பொறுத்தளவுக்கு இதையும் ரெண்டு பார்ட்டாகவே எடுத்துக்கலாம். நம்மளை பொறுத்தளவுக்கு 6ல் சனி இருந்தாக்க மிக சிறப்பு அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. மறைவு ஸ்தானங்களில் சனி இருந்தால் ஆட்சி பெற்றிருந்தால் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த சனி பகவான் பொறுத்தளவுக்கு மாறுறது மார்ச், அதே போல் குரு பகவான் மாறுறது ஏப்ரல். இதை பொறுத்தளவுக்கு ரெண்டு விதமான பலன்களை எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் அக்டோபரில் ராகு கேது மாறுறாரு. இப்போ பொறுத்தளவுக்கு இந்த சனியோடைய பார்வை படுறது அப்படின்றது மார்ச்சுக்கு அப்புறம் சனியோடைய பார்வை ராசிக்கே படுது. ராசிக்கு படும் பொழுது சிறு சிறு தடங்கல்களும் தடைகளும் ஏற்படும். சுய முயற்சிகள் தடை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா 6ல் இருந்தார், 7ல் இருந்தார். அதே போல் நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்துப்படி ராசிக்கு 7ஆம் இடம் அப்படின்றது நட்பு, ராசிக்கு 7ஆம் இடம்ன்றது லைஃப் பார்ட்னர், இது எல்லாம் குறிக்கக்கூடிய இடம். இதுவரையில் 6ல் இருந்த சனி பகவான் 7ல் வர்றதுனால கணவன் மனைவிக்குள்ளார சிறு சிறு பிணக்குகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு அதிகமாக பேசினா பிரச்சனைகளை மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
அதே போல் இந்த காலகட்டங்களில் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கறது சிறப்பாக இருக்காது. ஏன் அப்படின்னாக்க அதை நிறைவேற்ற முடியாத கஷ்டங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்பொழுது அவமானங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த காலகட்டங்களில் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காமல் இருக்கிறது மிக மிக சிறப்பானது. அதே போல் இந்த சனி பகவானை பொறுத்தளவுக்கு பார்வை அப்படின்றது விசேஷ பார்வைகள் உண்டு. சனி பகவானுக்கு 3ஆம் பார்வை உண்டு. அடுத்தது சதசப்தமா பார்வையான 7ஆம் பார்வை உண்டு. இதை தவிர 10ஆம் பார்வையும் உண்டு. இப்போ சனி பகவான் மாறுறது மார்ச்சில் மாறுறாரு. மாறுறவர் யாரை பார்க்குறாரு அப்படின்னாக்க குரு பகவானையும் ராகு பகவானையும் பார்க்குறாரு. இந்த குரு பகவான் ராகு பகவானை பொறுத்தளவுக்கு இந்த ராசிக்கு 9 குடையவர், 9 குடையவர் 7ல இருந்து பார்க்கக்கூடியது. அப்போ உயர் கல்வியில் ஏற்படக்கூடியதில் தடைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, தாமதம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன ஒரே ஒரு சந்தோஷம், ஓடி போனவனுக்கு 9ல குரு அப்படிம்பாங்க. ஓடி போனாலும் இப்போ கோதண்ட ராகுவாக இருக்கிறாரு. அப்போ பெரிய அளவுக்கு பிரச்சனை ஒன்றும் இல்லை, சூரியனை கண்ட பனி போல பிரச்சனை விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதே போல் குரு பகவானானவர் பார்வை அப்படின்றது ஏப்ரலுக்கு அப்புறம் மாறுறாரு. அதுக்கு முன்னாடி ராசிக்கு 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தை வாக்குஸ்தானத்தை பார்க்குறாரு. இதுவரை திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டிருக்கிறவங்க வர ஏப்ரலுக்குள்ளார திருமணம் உண்டான காரியங்களை தொடங்கியாச்சு அப்படின்னா திருமண தடைகள் விலகும். அப்படி இல்லைன்னா இன்னொரு ஒரு வருஷம் தள்ளி போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பார்த்தோம் அப்படின்னாக்க குரு பகவானானவர் மாறின பிறகு ராசிக்கு 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறாரு. அந்த முயற்சி ஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. கேது எது வரலும் இருக்கிறாரு? 10வது மாதம் அக்டோபர் வரலும் இருக்கார். இதுவரை முயற்சியில் தடை ஏற்பட்டுட்டு இருந்துச்சு. இப்போ குரு 8ல் இருந்துக்கிட்டு இருக்க டயத்தில் தடைகள் இருந்துச்சு. அந்த தடைகள் எல்லாமே நம்மளுடைய முயற்சி ஸ்தானத்தை குருவானவர் பார்க்கும்போது குருவை பொறுத்தளவுக்கு நின்ற இடத்தோட பார்க்குற இடத்துக்கு பலம் அதிகம் அப்படிம்பாங்க. அதுவும் பார்த்தாக்க என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க கோதண்ட ராகுவாக இருந்துக்கிட்டு அந்த குரு பார்க்குறாரு. அப்போ முயற்சிகள் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதுக்கு முன்னாடி நாம் எடுத்த முயற்சிகள் தொடர் தோல்விகளை சந்திச்சுட்டு இருந்துச்சு. இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு வெற்றி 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 அப்படின்றதே இருந்துட்டு இருந்துச்சு. இதே காலகட்டங்களில் சிம்ம ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் 10ஆம் பார்வையாக முயற்சியும் பார்த்தாரு. அப்போ தடை இருந்துச்சு. அந்த தடைகள் எல்லாத்தையும் மாறுற குரு நல்லபடியாக செய்வாரா? நல்லபடியாக செய்வார். இதை தவிர இந்த சனி பகவானை பொறுத்தளவுக்கு 7ஆம் பார்வை உண்டு.
இந்த சனி பகவான் ஏழாம் பார்வை அப்படின்றது அதை ரெண்டு கட்டமாக பிரிச்சுக்கணும். மார்ச்சுக்கு அப்புறம் மார்ச்சுக்கு முன்னாடி. மார்ச்சுக்கு முன்னாடி ராசியுடைய 12ஆம் இடத்தை பார்க்குறாரு, 6ஆம் இடத்த அதிபதி 12 பார்க்குறாரு. அப்போ கேட்ட இடத்துல கடன் கிடச்சிக்கிட்டு இருந்துச்சு, தொட்டதெல்லாம் துளங்கிட்டு இருந்துச்சு, கெட்டவர் கெட்டிடுமாம் ராஜயோகம் எல்லாம் நடந்துச்சு. இதுக்கப்புறம் கொஞ்சம் சின்ன சின்ன சிக்கல்கள் வர வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு சனி பகவானுடைய பார்வைகள் பெரிய அளவுக்கு நற்பலன்களை தராட்டாலும் குருவுடைய பார்வை அதை தடுத்து நிறுத்துது. அதனால் பெரிய பெரிய பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்குது. இதை தவிர இந்த ராகு கேது பெயர்ச்சி என்னென்ன நற்பலன்களை தருவார்? ராகு கேது மாறுறது 10வது மாதம்தான். ஆனால் 10வது மாதத்துக்கு முன்னாடி என்னென்ன நற்பலன்களை தருவார், மாறின பிறகு என்ன நற்பலன்களையும் கெடுபலன்களையும் தருவார்ன்றதை நம்மளுடைய வைத்தீஸ்வரன் ஐயா சொல்லுவாங்க.
வணக்கம். இப்போ இந்த குரு பெயர்ச்சிக்கு முன்னாடி வந்து சிம்மராசி அன்பர்களுக்கு வந்து 8ல் இருந்த குரு வந்து 9க்கு போக போகிறார். இதே அவங்களுக்கு பெரிய ரிலீஃப். இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய நல்ல ஒரு ஆண்டாக இந்த 2023 இருக்க போகுது. அது இல்லாமல் ராகுவும் குரு 9க்கு போன உடனே இவங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு பெரிய சேஞ்ச் ஒன்று வரும். இவங்களோட லைஃப்பில் வந்து ஒரு சேஞ்ச், வேலையிலேயோ இல்லை வந்து படிப்பில், படிச்சுட்டு இருக்கவங்கன்னா படிப்பில், இல்லை வேலையில் இருக்கிறவங்கன்னா வேலையில் ஒரு சேஞ்ச் வரும். வேறு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். ஆனால் அது வந்து ஒரு டிரான்ஸ்ஃபரோடு இருக்கும், குடும்பத்தை பிரிஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இப்போ சனியும் 7ஆம் இடத்துக்கு வந்துடுற, அதனால் குடும்பத்தை பிரிஞ்சு இருக்கிற மாதிரியும் வரும். ஆனால் அது நல்ல இதாக இருக்கும், நல்ல ஒரு சேஞ்சாக இருக்கும். ஏன்னா ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு போவாங்க. வேலை இல்லாதவங்களுக்கு புதுசாக வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் அவங்களுக்கு, அதாவது ஏப்ரல் மாதத்தில் மேலே வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல புது வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அமையும். ஆனால் அதே டைமில் குடும்பத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஐயா சொன்ன மாதிரி தேவையில்லாமல் ஏதாவது பேசி குடும்பத்துக்குள்ள பிரச்சனையை கொண்டு வந்துடக்கூடாது. அதே மாதிரி பார்ட்னர்ஷிப்பில் தொழில் பண்ணுறவங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். புதுசாக பார்ட்னர்ஷிப் போடுறதெல்லாம் இப்போதைக்கு கொஞ்சம் ஒத்தி வைக்கிறது நல்லது. இருக்கிற பார்ட்னர்ஷிப்பை காப்பாற்றிக்கணும். அதே டைமில் எதுவும் பிரச்சனை வராமல் பார்த்துக்கிறதுக்கு ரொம்ப கவனமாக செயல்படணும். இந்த ராகுவும் 9ஆம் இடத்துல இருந்து குருவோடு இருக்கிறதுனால அவங்க வந்து மேற்படிப்பு வந்து மேற்படிப்புக்கு முயற்சி பண்ணுற மாணவர்களுக்கு வந்து ஒரு மிக சிறப்பான ஆண்டாக இந்த 2023 இருக்கும். 2023 அக்டோபரில் ராகு வந்து பெயர்ச்சி ஆகிறார், ராகு கேது பெயர்ச்சி ஆகிறாங்க. இந்த பெயர்ச்சியும் வந்து அவங்களுக்கு ரெண்டாம் இடத்துல கேது வர்றதுனாலையும் இவங்க வந்து வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இவங்க சொல்கிறது தப்பாக அடுத்தவங்க புரிஞ்சுப்பாங்க. அதே மாதிரி பொருளாதாரத்தில் பண வரவு செலவில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா அதில் ஏதாவது தவறுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இவங்க. அது இல்லாமல் தேவையில்லாமல் போய் யாருக்கும் வாக்கு கொடுக்கறது, ஜாமீன் போடுறது இதெல்லாம் இப்போ வந்து பண்ணக்கூடாது. ஏன்னா இவங்களோட பார்ட்னர்ஷிப் இதெல்லாம் வந்து கொஞ்சம் பிரச்சனையாகும். இவங்க யாரையாவது நம்பி ஏதாவது பண்ணாங்கன்னா அவங்க சைட்லேருந்து இவங்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கான காலமாக இருக்கும். அதனால் இவங்க வந்து இவங்க எதையும் ரொம்ப கவனமாக செயல்படுத்தணும். அது இல்லாமல் இவங்களுக்கு ஐயா சொன்ன மாதிரி சிம்ம ராசின்னு ஒரு தனித்துவம் இருக்கும். அந்த தனித்துவத்துக்கு வந்து கொஞ்சம் குறைச்சிக்கணும். கொஞ்சம் எல்லாரோடவே அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரி ஒரு குணத்தை வளர்த்துக்கணும். அந்த இதுக்கு வந்துடணும். ஆனால் பப்ளிக் ரிலேஷன்ஷிப் இந்த இதில் வந்து கொஞ்சம் ரொம்ப ஜாஸ்தியாகும். ஏன்னா சனி சமசப்தம பார்வையில் இருக்கிறதுனால அந்த பொதுமக்களோட தொடர்பு வந்து அரசியல் வட்டாரத்தில் இருக்கிறவங்களோ, அஃபிஷியலாக இருக்கிறவங்களோ, கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து பப்ளிக் ரிலேஷன்ஷிப் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும். ஆனால் அதை கவனமாக கையாளணும். ஏன்னா இப்போ தேவையில்லாமல் ஏதாவது பேசுனா அது பிரச்சனையாகும். அதனால ரொம்ப கவனமாக கையாளணும். அது வந்து அந்த வட்டாரம் வந்து கொஞ்சம் பெருசாகும். ஒரு பெரிய மாற்றமும் வரும். அதே டைமில் ரொம்ப கவனமாகவும் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த 2023 இருக்கும். மேலும் உள்ள விஷயங்களை பற்றி சம்பத் ஐயங்கார் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது இப்போது இந்த ராகு கேதுவின் பயிற்சியை பற்றி ஐயா கிட்ட நம்ம கேட்போம்.
ராகு கேதுனுடைய பயிற்சி இப்போ சிம்மராசிக்காரங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கிற ராகு வந்து சிறந்த ராகு, சிறப்பான ராகு. அதுலேயும் வந்து குருவோடு சேர போகிறதுங்கிறது சிறப்பானது அப்படின்னு சொல்கிறோம். இது மாறினா கூட அவர் 8ஆம் இடத்துக்கு வர்றார் ராகு. இந்த 8ஆம் இடத்துக்கு வர்றது வந்து அக்டோபர் மாதத்தில் 6ஆம் தேதி அன்னைக்கு அவர் வந்து மாறுறார். அக்டோபர் 6ஆம் தேதி அன்னைக்கு மாறுறார். இந்த 8ஆம் இடத்துக்கு வர்ற போது குரு அந்த அந்த காலகட்டத்தில் கேது வந்து ராசிக்கு 2ஆம் இடத்துல வந்துடுறார். இப்படி இருந்தாலும் இந்த ராகு வந்து 8ஆம் இடத்துல இருக்க ராகு திடீர்னு பணம் வரக்கூடிய வாய்ப்புகளை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த திடீர் பணம் வரவுங்கிறது வந்து நம்ம எப்போவோ போட்டு வச்சது இனிமேல் கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்னு இருந்த காலகட்டமாக அதை வந்து கிடைக்காதுன்னு நம்ம மறந்தே போயிருப்போம். அந்த மாதிரி உள்ளதெல்லாம் இப்போ வந்து கிடைக்குங்கிற சூழ்நிலையை கூட ம்
ஐயா, அதாவது அரசியல் செல்வாக்கில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு 10ஆம் மாதத்துக்கு மேலே, அதாவது 2023 10ஆம் மாதத்துக்கு மேலே மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் வரும்.
ம் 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 வரும்
ஏன்னா 8ஆம் இடம் வலுப்ப, 8ஆம் இடத்தில் ராகு பகவான் போய் உட்கார்ந்துருக்கிறதுனால அந்த இடத்துக்கு உண்டான மறைமுகமான வருவாய் அப்படின்னு சொல்லக்கூடியது மிக அதிகமாக வரும். 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அதிகமான பணத்தை கொடுக்க போகிறாரு. அதனால் 2023 10ஆம் மாதத்தில் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்கள் அரசியல் வட்டாரத்தில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் அவர்களுக்கு சம்பவிக்க போகுது. சொல்லுங்க ஐயா.
சரி. அது அந்த திடீர் பண வரவுகள் வரக்கூடிய இந்த 8ஆம் இடத்துல இருக்கிற ராகு திடீர் பண வரவு யோகங்களையும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் வந்து மிக மிக அதிகம். அதுலேயும் வந்து நான் எந்த தொழில் பண்ணுறேன், எனக்கு இது நான் அரசியலில் இல்லை, நான் அதனாலலாம் எனக்கு எங்கே வரப்போகுது அப்படின்னு கூட சில பேர் நினைக்கலாம். இந்த லாட்ரிங்கிறதுலையோ இல்லைன்னா இது என்னது ஷேர் மார்க்கெட்டிங்கில் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்களுக்கு அது சின்னதாக இருந்தது வந்து பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இந்த 8ஆம் இடத்து ராகு வந்து பண்ணுவார்.
ஷேர் மார்க்கெட்டு சின்ன சின்ன விஷயங்கள்லையும் சரி
அதெல்லாம் வந்து இந்த வருஷத்தில் அக்டோபர் மாதத்துக்கு மேலே நிகழக்கூடிய வாய்ப்புகள். ஆக மொத்தத்தில் இந்த ராகு கேதுனுடைய பெயர்ச்சி வந்து இவங்களுக்கு வந்து நல்லதே செய்யக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். 9ஆம் இடத்துல இருக்கிற குருவினாலையும் அவங்களுக்கு வந்து நல்ல இதை தரக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆக மொத்தத்தில் இப்போ இவங்க 3 பேருமே சொன்னது மாதிரியாக கவனமாகவும் சிந்தனை பண்ணியும் செயல்பட்டால் கண்டிப்பாக இதிலையும் வெற்றியை அடையலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். மேற்கொண்டு உள்ள விவரங்களை நம்முடைய தென்சிறுவூர் சம்பத்தையங்கார் அவர்கள் விவரமாக சொல்லிடுவாங்க.
ஐயா, மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த 2023 அப்படின்றது வந்து ஒரு மீடியமான ஆண்டை விட பெட்டராக இருக்கும். ஏன்னா இவர்களுக்கு 9ஆம் இடத்தில் குரு வருது, ராகு 9ஆம் இடத்துல இருக்கார். அதனால் வந்து பார்த்தீர்களேனால் திடீர் பண யோகம், வேலையினால் அவர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீர்களேனால் 7ஆம் இடத்தில் சனி பகவான் வரப்போகிறார் அப்படின்ற ஒரே ஒரு பயத்தை தான் நம்ம சொல்ல முடியுமே தவிர, அதுவும் பார்த்தீர்களேனால் இவர்களுக்கு வந்து ஐயா வைத்தீஸ்வரன் சொன்ன மாதிரி அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு பெரிய முக்கியமான காலமாக இருக்கும். ஏன்னா கீழ்த்தட்டு மக்களோட வந்து அவங்களுடைய இன்ட்ராக்ஷன் பெட்டராக இருக்கும். அதனால் பார்த்தீர்களேயானால் அவர்களுக்கு வந்து என்ன ஆர்ப்பரிப்பு ஆரவாரம் நிச்சயமாக அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் 2023 அக்டோபருக்கு மேலே 2ஆம் இடத்தில் கேது வந்து இருக்கிறதும் அந்த அளவுக்கு சரியில்லை. அதாவது குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்தில் வந்து கேது பகவான் வந்து உட்கார்றது அப்படின்றது வந்து அந்த அளவுக்கு சரியில்லை. கண்டிப்பாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஆனாலும் 8ஆம் இடத்தில் அந்த காலத்தில் ராகு பகவான் வர்றதுனால் பணத்திற்கோ பொருளுக்கோ எந்த ஒரு தடங்களும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது.
இந்த காலகட்டத்தில் பார்த்தீர்களேயானால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏற்றமான காலம். ஏன்னா 9ஆம் இடத்துல போய் குரு உட்காராருன்னா ஓடி போனவனுக்கு 9ல் குரு அப்படின்னு சொல்கிறத விட 9ஆம் இடத்தில் குரு தன்னுடைய நட்பு வீட்டில் உட்கார்ந்து அவரே சிம்மத்தையும் பார்க்குறார், தனுசையும் பார்க்குறார். அதாவது 1, 5, 9 பார்க்கறதுனால அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ராஜயோகத்தை எந்த ஒரு விஷயத்திலையும் இவர் வந்து வெற்றி பெற்றுவார். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சாதுரியமாக நிச்சயமாக சமாளித்து இந்த சிம்மராசிக்காரர்கள் வெற்றி பெற்றே தீருவார்கள். அதை பற்றி கவலையே பட வேண்டாம். ஆனால் பிரச்சனைகள் வந்து கொண்டு இருக்கும். ஏன்னா வந்து பணம் வந்து தேவை, அதாவது நேர் வழி இல்லாமல் மறைமுக வழியாக பணங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். 8ஆம் இடத்துல போய் ராகு உட்கார்றதுனாலையும் ராகுவோடு சேர்ந்த குரு இருக்கிறதுனாலையும் இந்த இது வந்து மறைமுக வழியில் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதனால் முடிஞ்ச வரலும் நேர்மையாக இருக்கிறதும் வார்த்தைகளை கண்ட்ரோல் பண்ணி பேசக்கூடிய நிலைமை இருக்குமே ஆனால் நல்லபடியாக இருக்கும். இதை தவிர இவர்களுக்கு வந்து இது வந்து கோச்சார பலன். இவர்களுக்கு வந்து தசாநாதன் புக்திநாதன் வந்து அந்த அளவு சரியில்லை அப்படின்னும் போது அவர்கள் என்ன பரிகாரங்கள், எளிய பரிகாரங்களை செய்தால் இவர்களுக்கு இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபட முடியும் அப்படின்றத ஐயா இப்போ சொல்லுவாங்க.
நான் சொல்கிறேன். அதாவது ஐயா ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமாக விளக்கமாக சொன்னாங்க. இப்போது இவங்களுக்கு வந்து இவங்களுடைய ராசிநாதனுக்கு வந்து சூரிய பகவான் தான் உரியவர். அப்போ சூரியன் அப்படின்னு சொன்னால் ஞாயிறுன்னு சொல்லுவோம். அப்போ ஞாயிற்றுக்கிழமை என்னைக்கு சிவனை போய் வழிபடுறதுனால இவங்களுக்கு எந்த காலத்துலேயும் வழிபட்டுக்கிட்டே வந்தாங்கன்னா எல்லா பிரச்சனைகளும் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் எல்லா திங்கட்கிழமைகள்லையும் போய் வழிபடலாம். இப்போ அவங்களுக்கு 7ஆம் இடத்துக்கு சனி, 6ஆம் இடத்துல இருக்கிற சனி 7ஆம் இடத்துக்கு 23/4/2023 போகிற போது அந்த 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால பார்ட்னர்னால பிரச்சனையோ இல்லைன்னா கணவன் மனைவிக்குள்ளுற பிரச்சனையோ வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக சொன்னாங்க. அந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கிறதுக்காக சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபட்டு வரணும். அதுபோல் அன்றாடம் ஒரே பிள்ளையார் போய் வழிபட்டு வர்றதும் அதனால் வரக்கூடிய விளைவுகளிலிருந்து நீங்களாம். சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயரை போய் வழிபடுறதுனாலையும் சிறப்பாக இருக்கும். இது போல்
ஐயா, இதை தவிர பார்த்தீர்களேனால் இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றது சூரிய பகவானுக்கு உண்டானது அப்படின்னும் போது இந்த சூரிய பகவானின் சோஸ்திரங்கள் இருக்குது தனியாகவே.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக இருக்கு ஐயா.
அதாவது சூரிய பகவான் சோஸ்திரங்கள் ஆதித்ய ஹிருதயம் அப்படின்னு
ஆதித்ய இருதயம்.
ஆதித்ய கிருதியம்.
சொல்லுவாங்க.
ஆமாம்.
அந்த ஆதித்ய ஹிருதயம் மிஞ்சி போச்சுன்னா ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரும். அதை வந்து டெய்லி போடுறதுனாலையும் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கக்கூடும். அது தவிர ஐயா சொன்ன மாதிரி இந்த எளிய பரிகாரங்களும் செய்ய வேண்டியிருக்கும். ஐயா சொல்லுங்க.
ஆ இப்போது இந்த சனீஸ்வர பகவான் ஆஞ்சநேயருக்கு சனிக்கிழமை அன்னைக்கு சொன்னோம். இது போக காக்காய்க்கு அவசியம் இந்த 7ஆம் இடத்துலையும் அடுத்து 8ஆம் இடத்துலையும் வர்ற காலத்துல எல்லாம் வந்து காக்காய்க்கு வந்து கண்டிப்பாக சாதம் வைக்கணும். மதிய சாதம் நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி சமைச்ச சாதத்தை கொண்டு போய் காக்காய்க்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னாலே இந்த சனீஸ்வர பகவானால் வரக்கூடிய விளைவுகளிலிருந்து நன்மை பெற முடியும் அப்படிங்கிறதையும் சொல்கிறோம். மேற்கொண்டு வந்து இந்த சனீஸ்வர பகவான்கிறது வந்து முடவன் கிரகம்னு சொல்கிறது. அப்போ உடல் ஊனமுற்றவர்களுக்கு அவங்களுக்கு வேணுங்கிற சைக்கிள், அவங்களுக்கு வேணுங்கிற மாதிரியான சைக்கிள்களை வாங்கி கொடுக்கறது, தர்மங்கள் பண்ணுறது, ஒரு சனிக்கிழமை அன்றைக்கி ஒரு 10 பேருக்காவது குறைஞ்சது ஒரு 10 பேருக்காவது அன்னதானம் வழங்குறது, இதெல்லாம் பண்ணுனீங்கன்னா இந்த சனியினால் வரக்கூடிய விளைவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஜாதக பிரகாரம் வந்து புத்திநாதன் தசாநாதன் சரியில்லாத போதிலும் இந்த தர்மங்கள்லாம் பண்ணுற போது உங்களுக்கு அந்த பாதிப்பிலிருந்து விடுபட்டு நீங்களும் சிறப்பாக இருக்க முடியும், உங்களுடைய சந்ததிகளும் சிறப்பாக இருக்க முடியும். தானம் வந்து தானத்தில் சிறந்தது வந்து அன்னதானம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த அன்னதானங்களை அவசியம் சனிக்கிழமையில் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து வரக்கூடிய விளைவுகளிலிருந்து நீங்கள் நன்மை பெற முடியும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சார்பாக சொல்கின்றோம். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.